என்ன நடக்கிறது? FLIGHT, ட்ரெயினில் கிறிஸ்தவ போதகர் செய்த செயல், விரட்டி விட்ட மக்கள். முருக பக்தர்களை கைது செய்யும் காவல்துறை எங்கே? திருப்பரங்குன்றம் மலையை காக்க இந்துக்கள் போராட்டம் அறிவித்த நிலையில் அவர்களை விரட்டி விரட்டி தமிழக காவல்துறை கைது செய்து வருகிறது. மேலும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை சட்டமும் போட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தைச் சேர்ந்த வில்சன் என்ற ஒருவர் விமானம் மற்றும் ட்ரெயின் ஆகியவற்றில் மத ரீதியாக பிரச்சாரம் செய்வதையும் அதனை அவரே பதிவு செய்து FLIGHT மினிஸ்ட்ரி மற்றும் ட்ரெயின் மினிஸ்ட்ரி என தனியாக ஒரு அமைப்பையே நிறுவி மக்களை மூளை சலவை செய்யும் வீடியோ வெளியாகியிருக்கிறது. சாமானிய மக்கள் சமூக வலைதளத்தில் ஆளும் அரசை விமர்சனம் செய்தால் தமிழக காவல்துறை தேடி தேடி கைது செய்கிறது. ஆனால் மக்களின் பொது போக்குவரத்திற்கு இடையூறாக மத பிரச்சாரம் செய்யும் ஒருவரை கைது செய்யாமல் வேடிக்கை பார்ப்பதாக தமிழக காவல்துறை மீது பலரும் சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்து வருகின்றனர். உடனடியாக இது போன்ற நபர்கள் பொது போக்குவரத்திற்கு இடையூறு செய்வதை வேடிக்கை பார்க்காமல் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே நாளை சமூக ஒற்றுமை பாதுகாக்கப்படும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். My name is Wilson Madhuram. I am from Thoothukudi. என்னுடைய பேர் வில்சன் மதுரம், சொந்த ஊர் தூத்துக்குடி. I would like to pray for our journey and also I would like to share good news to you all in this afternoon. இந்த மத்தியான வேளையில நம்முடைய ஜேர்னிக்காக ஜெபிக்க விரும்புகிறேன் ஆஹ், ஆஹ், மற்றும் நற்செய்தி அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். The Bible says, "For God so loved the world that he gave his one and only Son, that whoever believes in him shall not perish but have everlasting life." தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். God loves you and me. That's why God sent his begotten Son Jesus Christ to this world to save sinners. And also I will pray for our journey. நான் நம்முடைய பயணத்துக்காக ஜெ- ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய பயணத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. Lord, bless our journey. Be with us, O God. You are so loving God, merciful God. Be with us. We pray for pilot and also air hostess and pray for all of them, all the passengers, those who are traveling. Be with them, bless them. Jesus name. God bless you all. Wish you happy journey. Just to pray. ସମସ୍ତଙ୍କୁ ପ୍ରଭୁ ଯୀଶୁ ଖ୍ରୀଷ୍ଟଙ୍କ ନାମରେ ଶୁଭ ନମସ୍କାର ଜଣାଉଛି। உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள்। यीशु मसीह के नाम से सब लोग नमस्कार।
I would like to share good news to you all this morning. இந்த காலை வேளையிலே உங்களுக்கு நற்செய்தி அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். ଆଜି ଆପଣମାନଙ୍କୁ ମଝିରେ ଈଶ୍ୱରଙ୍କର ସମାଚାର ଜଣାଇବା ପାଇଁ ଇଚ୍ଛା କରୁଛି। In the beginning, God created the heavens and the earth. God was formless and empty. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார். ସଦାପ୍ରଭୁ ପରମେଶ୍ୱର ଆକାଶ ପୃଥିବୀ ସୃଷ୍ଟି କଲେ। God created man in his own image. The Bible says, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, தேவன் மனிதனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். God loves you. ସଦାପ୍ରଭୁ ପରମେଶ୍ୱର ଆପଣମାନଙ୍କୁ ପ୍ରେମ କରନ୍ତି, ସେଥିପାଇଁ ଆପଣଙ୍କୁ ମୋତେ ତାଙ୍କ ନିଜ ରୂପରେ ସୃଷ୍ଟି କଲେ। କିନ୍ତୁ ମନୁଷ୍ୟ ପାପ କରିକି ଈଶ୍ୱରଙ୍କ ଠାରୁ ବିଚ୍ଛିନ୍ନ ହେଲେ। ସଦାପ୍ରଭୁ ପରମେଶ୍ୱର ପ୍ରେମମୟ, ପାପୀମାନଙ୍କୁ ପ୍ରେମ କରନ୍ତି, ପାପକୁ ଘୃଣା କରନ୍ତି। Lord loves the sinner, but God hates sin. ସଦାପ୍ରଭୁ ପରମେଶ୍ୱର ଆପଣଙ୍କୁ ମୋତେ ପ୍ରେମ କରୁଛନ୍ତି। That's why God sent His begotten Son called Jesus Christ to this world to save sinners. ସଦାପ୍ରଭୁ ପରମେଶ୍ୱର ଆପଣଙ୍କୁ ମୋତେ ପ୍ରେମ କଲେ, ସେଥିପାଇଁ ତାଙ୍କରି ଅଦ୍ୱିତୀୟ ପୁତ୍ରଙ୍କୁ ଦାନ କଲେ। ଯେ କେହି ଯୀଶୁଙ୍କ ଠାରେ ବିଶ୍ୱାସ କରେ, ସେ ବିନଷ୍ଟ ନ ହୋଇ ଅନନ୍ତ ଜୀବନ ପ୍ରାପ୍ତ ହେବେ। For God so loved the world that he gave his one and only Son, that whoever believes in him shall not perish but have everlasting life. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். God loves you, dear brothers and sisters. ସଦାପ୍ରଭୁ ପରମେଶ୍ୱର ଭାଇ ଭଉଣୀମାନେ ଆପଣମାନଙ୍କୁ ପ୍ରେମ କରୁଛନ୍ତି। தேவாதி தேவன் அருமையான சகோதரனே, சகோதரியே, உங்களை இயேசு நேசிக்கிறார். That's why Jesus came from heaven to this world. He died for your sin and my sin. After that, Jesus risen from dead, still is alive. உங்களுக்காக எனக்காக பரலோகத்தை விட்டு பூமிக்கு வந்த இயேசு உங்களுக்காக எனக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தார். மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார். Jesus carried all our sin on the cross of Calvary. After that day, Jesus risen from dead, still is alive. இயேசு உங்களுக்காக எனக்காக மரித்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார். ପ୍ରଭୁ ଯୀଶୁ ଆପଣଙ୍କ ପାଇଁ, ମୋ ପାଇଁ କ୍ରୁଶରେ ରକ୍ତ ଜୀବନ ଦେଲେ, ତିନି ଦିନ ପରେ ପୁନରୁତ୍ଥାନ ଦେଲେ। ପ୍ରଭୁ ଯୀଶୁ ପ୍ରେମ କରନ୍ତି, ଆପଣ ବିଶ୍ୱାସ କରନ୍ତୁ, ପ୍ରଭୁ ଯୀଶୁ ଶାନ୍ତି ଦେବେ। Lord Jesus will give you peace, my dear brothers and sisters. There is none like Jesus Christ, one who loves you. He calls you. You believe in Jesus Christ. The word of God says.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.